அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வீடு கட்டி ஒரு 30லேருந்து 35 வருஷம் ஆகுது. வீடு நல்ல தரமாகவே இருக்குது. டைல்ஸ்லாம் மட்டும் அந்த காலத்து டைல்ஸாக இருக்குது. வீடு இப்போ புதுசாக வாங்குறவங்க டைல்ஸ் எல்லாம் மட்டும் மாற்றினா வீடு நல்லாவே இருக்குது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. மொத்தம் இடம் வந்துட்டு 3500 சதுரடி இருக்குது. பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்ஸ் கூட தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. நிறைய பேர் டவுன் லிமிட்டில் 1 கோடிக்கிட்ட இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அப்படி வாங்குறவங்க இடிச்சிட்டு புதுசாக பில்டிங் கட்டணுன்னாலும் அதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. கால் டாக்ஸிலாம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 100லேருந்து 200 மீட்டர் தொலைவில் தான் பெரிய கடத்தூர்லாம் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இதுதான் என்ட்ரன்ஸு. ரோடு அகலம் வந்துட்டு ஒரு 10 அடி இருக்குது. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ரைட் சைடில் உள்ள இந்த வீடும் உண்டு, லெஃப்ட் சைடில் நம்ம பார்த்த வீடும் உண்டு. இந்த வீட்டிலேருந்து ரைட் சைடும் கொஞ்சம் கொல்லைப்பக்கம் உண்டு இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடும் உண்டு. வாடகைக்கு விட்டால் கரெக்டாக ஒரு 15லேருந்து 20,000 வரைக்கும் வாடகை வரும். இடம் 3500 சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு 2500 சதுரடிகிட்ட இருக்குது. பில்டிங் கட்டி ஒரு 35 வருஷத்துக்கிட்ட ஆகுது. கடத்தூரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அவங்களோட இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணும்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.